நீங்கள் ஊருக்குள்ளார வந்தாலும் நீங்கள் எப்படி செருப்பு இல்லாமல் வரீங்களோ, போலீஸே வந்தால் கூட அங்கே செருப்பை கழட்டி விட்டுட்டு தான் அங்கே வரணும், நடந்தால் வருவாங்க.
நாங்கள் ஜாக்கெட் இல்லாமல் எங்கள் ஆளுங்க சாமி கும்பிடுவாங்க, சட்டை போட மாட்டாங்க. எங்கள் ஆளுங்க உங்கள் ஆளுங்களுக்கு விருந்தாடிக்கு வந்தாங்களாம், பசங்களுக்கு ஆம்பளை ஆளுங்க சாப்பாடு போட்டாங்களாம். என் லேடிஸ் போய் சாப்பிட்ற போது அதான் எங்கள் பரம்பரை மாறாமல் இப்படியே தான் இருக்குது. அடிச்சு ஜாதிக்காரங்க வந்து எங்கள் ஊருக்குள்ளே வந்து தங்க மாட்டாங்க.
உண்மையிலே
உங்கள் வீட்டுக்கு வந்தால் கூட உங்கள் வீட்டில் கூட நாங்கள் சாப்பிட மாட்டோம்.
உனக்கு தெரியும்.
ஊருக்குள்ளே வந்து வெளியே தான் நாங்கள் தாலி கட்டுறது, ஊருக்குள்ளே தாலி கட்டுறது கிடையாது. தண்ணி குடிக்கிறதோ கிண்ணி குடிக்கிறதோ அதெல்லாம் எங்கே நாங்கள் எங்கள் இதில் யாரும் சாப்பிட மாட்டாங்க.
அனைவருக்கும் வணக்கம். நம்ம வந்து பார்த்தோன்னா நிறைய வில்லேஜுக்கு வந்து பார்த்தோன்னா பயணம் பண்ணிட்டு இருக்கோம். இன்றைக்கி நம்ம வந்து ஒரு village வந்திருக்கோம், கிராமத்துக்கு வந்திருக்கோம். ஸோ அவங்க கிராமத்தில் வந்து பார்த்தோன்னா நிறைய வந்து புதுசாக இருந்துச்சு. அவங்களோட வழிபாடு எப்படி, அவங்களோட கோயில் வந்து பார்த்தோன்னா எப்படி வந்து பாரம்பரிச்சிட்ருக்காங்க, அவங்க கோயில் எப்படி என்ன மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, இன்னொன்று சொன்னால் அவங்க வாழ்க்கை வரலாறு வந்து பார்த்தோன்னா எப்படி இருக்குது, கோயில் எப்படி, அவங்க எப்படி வந்து சாமி கும்பிடுவாங்க. ஸோ அதெல்லாம் வந்து பார்த்தோன்னா நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. ஸோ அண்ணன் தான் வந்து பார்த்தோன்னா நம்ம இந்த village வந்து சுற்றி காமிக்க போகிறாரு. அவங்களோட ஊர் எப்படி, பண்பாடு எப்படி, ஸோ அதெல்லாம் வந்து நம்ம சொல்ல போகிறாரு. அண்ணன் பேர் என்ன, எந்த ஊர்ண்ணே?
ஐயாவும் இதே ஊர் தான், தொட்டியாப்பட்டி.
சரி, உங்கள் அப்படியே வாழ்க்கை வரலாறு, இந்த கோயில், இதெல்லாம் என்ன சாமி, எப்படி கும்பிடுவீங்க, அதெல்லாம் கொஞ்சம் காமிங்க.
அப்போ அங்கே போகலாம் வாங்க.
ஆ வாங்க.
கோயில் வீடு இங்கே வந்து அப்போ அந்த நாளையிலேருந்து இது மாதிரி தான் நாங்கள் வச்சுருப்போம் கோயில் வீடு. எப்படா எப்படா
ஆ,
இதாங்க கோயில் வீடு. இந்த எங்கள் ஊருக்கு மட்டும் இந்த வந்து அப்போலேருந்து முன்னோர்களிருந்து இதுதான் கோயில் வீடு. இதே மாதிரி வச்சுருப்போம். ஓடு போட முடியாது, இது பண்ண முடியாது, இதான் பண்ண முடியும். இதை வந்து சாமி இந்த இருக்கிற சாமி வந்து பொம்மக்கா. இங்கே வந்து பொம்மை குலதெய்வமானது பொம்மக்கா சாமி. பொம்மக்கா சாமின்னு சொல்லி இந்த கோயில் வச்சுருக்கோங்க.
இது எத்தனை வருஷமாக நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க? எத்தனை வருஷமாக சாமி கும்பிட்ருக்கீங்க?
நாங்கள் இந்த தலைமுறை தலைமுறையாக இருக்குது. இது எத்தனை வருஷம்னு சொல்ல முடியாது. அதாவது வந்து இந்த ஊர் வந்து இந்த இடத்துல உட்காந்ததுலேருந்து சாமி தான் முன்னாடி வந்து இந்த கோயில் வீடு அமைஞ்சது. அதுக்கு பிற்பாடு தான் இந்த ஊரே அமைஞ்சது. ஒவ்வொரு வீடாக வந்து இங்கே செட்டில் ஆனாங்க. அப்போலேருந்து எத்தனை தலைமுறைன்னு சொல்ல முடியாது. அப்போலேருந்தே இந்த கோயில் பண்பாடு
ஒரு 50 வருஷம் முன்னாடி, 100 வருஷம் முன்னாடி இருக்குமா?
இருக்கலாங்க.
100 வருஷம் முன்னாடி.
100 வருஷம் இருக்கலாம்.
என்ன
100 வருஷம் இருக்குங்க. 100 வருஷத்துலேருந்து இப்போ எனக்கே 45 வயசாக இருக்கும்போது இந்த கோயில் மூணாவது தலைமுறை நாலாவது தலைமுறை பார்த்துட்டு இருக்கோம். அதனால் 100 வருஷம் இருக்குது. சாமி கும்பிட்றது வந்து வைகாசி மாதம்.
சொல்லுங்கள்.
நாங்கள் வைகாசி மாதம் தை மாதம் முடிஞ்சோடனே மாடு இது பண்ணி வைகாசி மாதம் திருவிழா போடுவோம். பொம்மை சாமியோட வந்து எல்லாமே சாமியை கும்பிட்டு இது பண்ணுவோம். ரெண்டாவது வந்து பெருமாள் சாமி நாங்கள் கும்பிட்ற அந்த பழக்கம் உண்டு. அதனால் பெருமாள் சாமி கும்பிடும்போது 7 ஊர் கூடி இங்கே தான் கூடுவாங்க. கூடி எல்லாமே இங்கேருந்து சாமி அங்கே இங்கேருந்து அங்கே கோயிலுக்கு போய் எல்லாமே அங்கே சாமி கும்பிட்றதுங்க. இது வந்து கீழே தொட்டி, எல்லாம் தொட்டிப்பட்டி தான் வரும். இது கீழே தொட்டிப்பட்டி, அடுத்தது களத்தப்பட்டி, கோமாளியூர், நடுப்பட்டி, அடுத்தது மேலப்பட்டி, கம்பிளியம்பட்டி, அடுத்தது லெஃப்ட் சைடு இருக்குது கொட்டத்தூர். எல்லாமே எல்லாமே எங்கள் ஆளுங்க தான். 7 ஊருமே எல்லாமே இந்த பெருமாள் சாமிங்கிற போது பெருமாள் சாமின்னு கும்பிடும்போது வந்து 7 ஊருமே ஒட்டுக்கெல்லாம் வீட்டு 7 ஊருக்குமே வரி உண்டு. 180 வீடு இருக்குது. 180 வீட்டுக்குமே எல்லாமே வரி உண்டு. எல்லாம் இங்கேருந்து தான் எல்லாம் ஒரே தாளை உருண்டிடுவோம். உருண்டி தான் சாமியை நாங்கள் அதை வந்து எடுப்போம். முக்கியமாக இங்கே பெருமாள் சாமி தான். எல்லாம் விவசாயம் தான். விவசாயம் தான் ஃபேமஸு. அடுத்தது நாய் தான் ஃபேமஸு.
இந்த மாதிரி
நாய் இல்லாமல் இருக்க மாட்டோம் வீட்டு வீட்டுக்கு.
வீட்டு வீட்டுக்கு நாய் இருக்கும்.
ஆமாம்.
இது காவலுக்கு ஒரு நாய்.
இது ஏன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கூரை, இந்த மண்
அந்த நாளில் அவங்க வந்து மண்ணு சேர் வச்சு அது பண்ணியிருக்காங்க பெரியவங்க.
இது
அதை நான் சொன்னேன்ல, 100 வருஷம் ஆச்சுல்ல, அது 100 வருஷத்துக்கு முன்னாடி இருந்தவங்க பண்ணி செஞ்சுருக்காங்க. அது அப்படியே நாங்கள் மெயின்டைன் பண்ணி வந்துருக்கோம்.
இப்போ இது வந்து 100 வருஷத்துக்கு முன்னாடி கட்டினதா?
ஆமாம்.
எங்கம்மா வேலைக்கு போயிட்டுருக்கீங்க?
100 நாள் வேலைக்கு போகிறேன்.
ஆஹா. பாட்டியம்மாலாம் வந்து பார்த்தோன்னா 100 நாள் போயிட்டுருக்காங்க.
ஆ.
சரி, காலைல என்ன எத்தனை மணிக்கு எழுந்திரிச்சிங்க?
மணி 5 மணி செருப்பு கூட.
எப்போ நல்லவாறு குட்டி போய் சாமி
செப்பி பார்த்தம்மா.
செப்புண்டு செப்புண்டு.
சாதாரண தான்.
ஆ.
5 மணிக்கு எழுந்திருப்பேன் தம்பி, 5 மணிக்கு எழுந்திருப்பேன்.
5 மணி எழுந்திரிச்சு.
இப்போ வேலைக்கு ஓட வேண்டியதுதான்.
சாணி கரைச்சி போட்டு அவங்க இப்போ வீட்டு வேலைலாம் பெருக்கிட்டு
ஆ ஆ
பக்கத்தில் இருக்குங்க.
வீட்டு வேலை செஞ்சுட்டு
ஆ இப்போ ஓட வேண்டியதுதான்.
சாப்பாடெல்லாம் சமைச்சிட்டு இப்போ 100 நாள் வேலைக்கு போகிறாங்க. 100 நாள் வேலை லீவுன்னா வேறு வேலைக்கு தோட்டத்து வேலைக்கு போவாங்க, சொந்த வேலை பார்ப்பாங்க, ஆடு மாடு இருக்குது அது பார்ப்பாங்க.
ஆ தோட்டத்து வேலைக்கு போவாங்க.
சோத்துக்கு வேணுமே.
அதாங்க ஃபேமஸு.
ஆஹா. சரி, என்ன செஞ்சீங்க சாப்பாடெலாம்?
என்ன
சாப்பாடு அரிசி சாப்பாடு தான்,
ம்,
அரிசி
வெல்லம் சாப்பாடு தான்.
அரிசி சாப்பாடு, வெள்ளம் சாப்பாடு.
அரிசி சோட்டு அரிசி தான்.
ஆமாம்.
உங்கள் ஊருக்கு நான் வந்திருக்கேன், எதுவுமே தர மாட்டேங்கிறீங்க.
என்ன நாங்களும் சாப்பிடுவாங்களான்னு நாங்கள் சோசைட்டி அரிசி இதுதான் திம்பேன்.
ஆ, சரி, நான் திங்க மாட்டேன்டா, நான் பக்கத்தில் தானே. எங்கே எவ்வளோ தூரம் போகணும்?
அது கொஞ்சம் தூரம் போகணும், அங்கே போகணும்.
டெய்லி இதே வேலை தான்.
வாரம் வாரம் ஒரு நாளைக்கு 3 மாதத்துக்கு கூட ஆயிரும்.
3 வாரத்துக்கு ஒரு நாள் வருது.
3 மாதம் கூட ஆயிரும்.
3 வாரம் 3 மாதத்துக்கு என்ன
அதுக்கப்புறம் என்ன பண்ணுவீங்க?
அது விவசாய வேலை தான்.
பண்ணுறது?
எங்கேயும் வேலை கிடச்சி போக வேண்டியதில்லை. ஆடு ரெண்டு ஆடு வச்சுக்கிட்டு மேய்க்க வேண்டியதுதான்.
சரிம்மா, சந்தோஷம், போயிட்டாங்க. சாப்பிட்டீங்களா?
ஆ சார் தம்பி, எங்கள் திருநாளுக்கு வந்தால் நாளைக்கு நல்லா எல்லாம் இருப்பாங்க.
ஆ,
அதுக்கு தான்
நீங்கள் திருவிழா சொல்லுங்கள், நான் வரேன்.
ஆ ஆ அதான் வந்தால் எல்லாம் சென.
பைத்தம் தான் பைத்தம் தான் சொல்லுதுங்க.
ஆ பைத்தியமாக தான் இருக்கனே.
பைத்தம்பா பைத்தம்பாறை தான் நான்.
ஆ சரி சரி. ஆ ஆ
நீங்கள் திருவிழா போது சொல்லுங்கள்.
மாலை இந்த பொங்கலுக்கு வந்தால் கூட மாலை போட்டுப்பாங்க, அன்றைக்கி பார்க்கலாம்.
பொங்கலுக்கு என்ன பண்ணுவீங்க?
ஏன்னா பொங்கலுக்கு நடுக்க தை பொங்கலுக்கு எல்லாம் ஒரு பக்கம் வந்துடுவாங்க.
தை பொங்கலுக்கு வந்து அந்த 7 ஊருக்காரங்க எல்லாம் ஒரே பக்கம் உருண்டி மாடல் நம்ம அந்த சாய் மாடு இருக்குல்ல,
மாடெல்லாம்.
ஆ,
அந்த சாய் மாடு நாங்கள் அந்த ஊர் ஊருக்கு போய் வசூல் பண்ணுவோம்.
நம்ம அன்னைக்கு வந்து பாரு.
வசூல்.
அதை வந்து பெருமாள் சாமிக்கு வந்து நாங்கள் பிச்சை எடுக்க போகிறது.
வசூல் பண்ணுறது.
வசூல் பண்ணுறது.
ஆமாம், வசூல் வந்து வசூல் பண்ணி சாமிக்காக செலுத்துருவோம்.
ஆமாம், அந்த பெருமாள் காசை வந்து யாருக்கும் வட்டு போட மாட்டான், சாமிக்கு தான்.
ஆ.
அந்த சாமி காசை தான் யாரு கூட அதை எடுத்து செலவு செய்ய முடியாது.
7 தினம் அந்த தினம் வைக்கிறதுன்னு
அந்த சாமிக்கு மறுபடி மாலை கும்பிட்டு அந்த சாமிக்கு தான்.
இது தை மாதம் பொங்க மறுநாள் வரணும்.
தை பொங்கலுக்கு
மறுநாள்
அந்த నిన్న
கரிநாள்னு சொல்லுவாங்களே அந்த இதா?
கருநாள் கருநாள் குபாடுன்னு சொல்லுவாங்கல்ல
వారం రాదు మాత.
ஆ.
கருநாள், அன்னைக்கு வந்தால் எல்லாமே பார்க்கலாம்.
ம், உன் நம்பர் கொடுத்துட்டு போங்க ஐயா வந்து தம்பிக்கிட்ட.
ஆ, அண்ணன் ஐயா கிட்ட இருக்கு.
அது கொடுத்துட்டு போனால் அன்னைக்கெல்லாம் எல்லா சேனும் இங்கே தான் இருப்பாங்க.
ஆ.
ஒன்று மாலைக்கு வந்தால் 7 சேரை பூ கூட கீழே போகிறப்ப ஜமீர் இந்த தளவுக்கு அந்த தளவுக்கு இருப்பாங்க.
మారే ముద్ద పారు.
ஆ.
அந்த பெருமாள் கோயில் அங்கே இருக்குது. இங்கே தான் இங்கிருந்து தான் பூ கூட போவோம்.
మూడు சுத்து தனி
சரி சரி.
பார்த்தா சனம் போல இங்கே தான் இருப்பாங்க.
தனி எது முద్దున చూడమని మళ్ళీ ఒక్కరికి వేసి పెట్టు.
மாடு வீடு அங்கே போவோம். பெருமாள் கோயிலுக்கு இங்கிருந்து தான் பூ கூட அங்கே போவோம்.
இங்கேருந்து எங்கே போவோம்?
அங்கே பெருமாள் கோயில் இருக்குல்ல, மேலே போய்ட்டு இருக்குல்ல, இங்கே
ஆமாம்,
காமிக்கிறேன்
அங்கே பெருமாள் கோயில் இருக்குல்ல.
தெரியும் தெரியும்
அதை
ஆ
தெரியும் தெரியும் தெரியும், பார்த்துக்க.
கலால்பட்டி ரோடு இருக்குல்ல,
புதுசாக கட்டிருக்காங்களே.
அதான் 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 கோயில்.
ஆ.
இங்கே இருந்தால் பூ கூட போவேன். அன்னைக்கு வந்தால் எல்லா இதுவும் நீ எடுத்து எடுத்து வைக்கல, எல்லாம் இருப்பாங்க சனம் பூரா.
சரிம்மா வரேன், நீங்கள் சொல்லுங்கள்.
என்னென்ன தெரிஞ்சுக்கணுமோ தெரிஞ்சுக்கலாம்.
இந்த வருஷம் கும்பிடுவாங்களா இப்போ தெரியல. இந்த வருஷம் மேலே நான் தம்பிக்கிட்ட ஃபோன் நம்பர் கொடுத்துட்டு
இந்த வருஷம் உண்டு, இந்த வருஷம் மேலே உண்டு.
ஆ.
போகிறேன், இப்போ பேசு, அன்னைக்கு வா.
ஆ.
ஏன் வீடே தெரியும், நேராக வீட்டுக்கு கூட போயிடுவேன்.
சரிங்கம்மா.
தெரியுமில்ல, போ அன்னைக்கு வா.
தெரியும் தெரியும்.
కచ్చేతలు కావచ్చు.
சரி வரேங்கம்மா.
சரி கண்ணு.
சரி, பள்ளிக்கூடம் போகிற வீடா?
పోలమే.
சரி போகிறா.
இது என்ன பேருண்ணே?
மட்டும் போதுமா?
நாங்கள் இது வந்து இந்த இது சாமி வீடு தான். இது கூரை வீடு இருக்குல்ல, அதில் உண்டானது.
ஆ.
இது வந்து எங்கள் இந்த ஊருக்கு மட்டும் பொதுவான எங்களுக்கு சாமி வந்து வந்து பேராம சாமின்னு சொல்லுவாங்க. அந்த இது பதவி வச்சுருக்கேன் அந்த சாமி.
இந்த கோயில் வந்து ஏலூருக்கு பொதுவு.
இல்லை இல்லை, இந்த எங்கள் ஊருக்கு மட்டும் பொதுவு.
ஆ.
எங்கள் ஊருக்கு மட்டும் இந்த சாமி பொதுவு, அந்த கோயில் வந்து பொதுவு. அந்த பெருமாள் சாமி கும்பிடும்போது மட்டும் அந்த 7 ஊர் ஒன்று ஊரை ஒட்டுக்கு சேர்ந்துக்குவோம்.
ம்.
இங்கேருந்து சாமி ஆட்டிகிட்டு போகிறது, அழைச்சிட்டு போகிறது, பூ கூட போகிறது, எடுத்துகிட்டு போகும்போது, மாடு இங்கேருந்து போகும்போது எல்லாமே இங்கேருந்து ஏழூருக்காரங்க சாமியை கும்பிட்டு இங்கேருந்து ஒட்டுக்க போவோம். இந்த மடம் வந்து ஏலூருக்கு பொதுவானது தான். சாமியோட இது ஏலூருக்கு பொதுவானது வந்து இந்த இடத்த கட்டடம் கட்டி இந்த பொது ஜாமான் இருக்குல்ல, நாங்கள் சாப்பாடெல்லாம் செய்வோம்ல அந்த திருவிழாவுக்கு, அந்த ஜாமான சட்டியெல்லாம் இப்போ எல்லாமே இதில் வச்சுருக்கோம்.
ஆ. ஆமாம், சாமி ஜாமான். ஆ. ஏலூருக்கு பொது இது.
ஏலூருக்கு பொது எல்லாத்துக்கும் ஒரு அமௌண்ட்டு. அதனால் இது கட்டினது. திருவிழா வரும்போது எல்லாம் இருந்துக்குவாங்க, பண்ணுவாங்க, எல்லாம் உட்காந்துக்குவாங்க. பொதுவான இடம் இது வந்து இது ஜாமான் ஏகப்பட்ட ஜாமான் இருக்குது. அதனால் எல்லாமே அதுக்கு ஜாமான் அங்கே அந்த வீட்டில் போட முடியும்னு சொல்லி தான் இப்போ இங்கே தனியாக கட்டடம் கட்டி வச்சுருக்கோம். அவன் நம்பரு அப்போ இப்போ எடுக்க கேளுங்க அவனை.
ஆ.
இல்லை இல்லை, நான் என்ன அவருக்கு சொல்ல.
நீங்கள் ஊருக்குள்ளார வந்தாலும் நீங்கள் எப்படி செருப்பு இல்லாமல் வரீங்களோ, போலீஸே வந்தால் கூட அங்கே செருப்பை கழட்டி விட்டுட்டு தான் அங்கே வரணும்.
அதான் தெரியும் தெரியும் தெரியுமா.
நடந்தால் வருவாங்க. ஒரு வீடு அந்த நாள் ரெண்டு வீடு அப்படியே அதில் மெயின்டைன் பண்ணி வந்திருக்காங்க.
ஆ.
சில பேருங்க இப்போ அந்த வீட்டை தட்டிட்டு புது வீடே கட்டியிருக்காங்க. உள்ளே இருக்க அவங்க வந்து அவங்க வசதி எப்படி இருக்குது அது மாதிரி தகுந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது வந்து நம்ம சொல்ல முடியாது. அது வந்து பஞ்சாயத்து போருங்குது.
பஞ்சாயத்து போரா?
ஆமாம்,
பஞ்சாயத்து போர்னா?
பஞ்சாயத்தில் தலைவராக இருக்கும்போது போட்டது இந்த போர், குடிநீருக்காக போட்டது.
உங்கள் ஊருக்கு தனியாக போட்டிங்களா?
ஆமாம், எங்கால ஒருத்தர் தலைவராக இருந்தார் போன 5ல், அவர் போட்டு கொடுத்தாரு. அந்த இது அப்படியே.
போர் போட்டு ஊருக்கே தண்ணி கொடுக்குற மாதிரி.
ஆமாம்,
இப்போ தண்ணி வசதி எப்படி நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க?
தண்ணி வசதியெல்லாம் முன்னாடி ரொம்ப இதாக தான் இருந்துச்சு. இப்போ வந்து பிரச்சனை இல்லை. அவருக்கு இந்த பஞ்சாயத்தில் போரில் கொடுத்தாங்க. பக்கத்துக்கு அந்த டேங்க் கட்டியிருக்குல்ல, காவேரி தண்ணி டேங்க் கட்டியிருக்குல்ல, காவேரி தண்ணி வந்துக்கிட்டு இருக்குது. அது வந்ததுனால கொஞ்சம் வீட்டு வீட்டுக்கு இப்போ நாய் இல்லாமல் இருக்காது. வெளியில் பார்த்தீங்கன்னா மாடு, சாய் மாடு இருக்கும். அது இப்போ இங்கே தோட்டத்துலலாம் தோட்டத்தில் இருக்கும், வீட்டில் இருக்கும்.
ஆ.
மாடு வந்து அது அவங்க கொஞ்சம் வெளியில் அது கொட்டாயில் கட்டியிருப்பாங்க. அது இப்போ இந்த டயத்தில் பார்க்க முடியாது. அந்த திருவிழா சமயத்தில் நீங்கள் எல்லாமே பார்க்கலாம். வீடு இருக்கும், பழைய ஓடு வீடு இருக்கும். அது இல்லாமல் கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு அப்படியே அதை ரிவல்ட் பண்ணிட்டு ஆஸ்பேரை சிட்டு போட்டு வீடு கட்டியிருக்காங்க. காரெல்லாம் உண்டு. இது கார் வந்து சொந்தமாக வச்சுருக்கா அப்படி,
ம்.
ஜேசிபி வச்சுருக்கா அப்படி. அவர் நல்ல கார் இருக்குது, கார் வச்சுருக்கா அப்படி, காரை வச்சுருக்காங்க, பைக் வச்சுருக்காங்க. சாமார்த்தவங்க வர்றாங்க, ட்ரக் வச்சுருக்காங்க அவங்க.
ஆமாம்.
இது வந்து அவங்க சொந்த உழைப்பு, அவங்க தொழிலும் உழைப்பு. ஏதோ அவங்களுக்கு இது சூட்டாக அதை பண்ணி மெயின்டைன் பண்ணிருக்காங்க.
இப்போ எல்லாத்துக்கும் ஆடு மாடு இதுதானே?
ஆமாம்,
எல்லாத்துக்கும்?
எப்படி நாய் இருக்குதோ அதே மாதிரி சில பேர் 1 10ல் 2 பேர்த்து தான் ஆடு இல்லாமல் இருக்கும்.
ஆ. ஆ. ஆ.
மீதி எல்லாமே ஆடு வச்சுருக்காங்க. செம்மறி ஆடு, வெள்ளாடு, மாடு. இந்த ரோடு வந்து முசிறிட்டு தாப்பட்டு போகுதுங்களே.
இதா?
இல்லை, அந்த ரோட்டுலேருந்து ஜாயிண்ட் நேராக வாழாவந்தி போகுது.
ஏட்டிடியா
பேட்டி
என்ன எங்கே போயிட்டு இருக்கீங்க?
நான் தோட்டத்துக்கு போகிறேன்.
தோட்டத்துக்கா?
ம்.
என்ன வேலை?
ஆடு மாடு மேய்க்கிற வேலை தான்.
சரி சரிங்கம்மா. சாப்பிட்டீங்களா?
ம், சாப்பிடு.
இது என்னங்கம்மா தூக்க முடியல?
சாப்பாடு பாப்பாளுக்கு.
போதுங்களா? உங்களுக்கு
எனக்கு அங்கே இருக்குது.
இருக்குங்களா?
ம்.
எங்கே?
ஆடு மாடு மேய்க்கிற வேலை தான். என்ன எந்த வேலைக்கும் போக மாட்டேன்.
சரி.
தோட்டம் இருக்குது, தோட்டத்தை பார்த்துக்கிட்டு அப்படியே ஆடு மாடு.
தோட்டத்து வேலை, ஆடு
ஆ, அப்படியே பார்த்துட்டு இருக்கீங்க. என்ன சாப்பாடு கொண்டு போகிறீங்க?
சாப்பாடு நிலஞ்சு வருதான் சேப்பு சொன்னாக்கா.
ஏடிச்ச எனக்கு இதெல்லாம்
இப்போ இது
என்ன வேலைக்கு போயிட்டுருக்கீங்க?
வீட்டில் இருக்க தான்.
சரி சரி. சமைச்சிட்டிங்களா?
ஆ,
சரி, எத்தனை பசங்கக்கா உங்களுக்கு?
3 பையங்க ஸ்கூலுக்கு போயிட்டாங்க.
3 பசங்களா? யார் யார்? ஸ்கூல் போயிட்டாங்களா?
ஆ, கொத்தனார் வேலைக்கு வராரு.
அண்ணா என்ன வேலைக்கு போயிட்டுருக்காரு? எங்கே?
இங்கே தான் எங்கே கிடைச்ச வேலைக்கு போக வேண்டியதான்.
பக்கத்தில் எங்கேயா லோக்கலில்?
லோக்கலில்
சொல்லுங்கள்.
சாமி கும்பிடுவாங்க. ஜாக்கெட் இல்லாமல் எங்கள் ஆளுங்க சாமி கும்பிடுவாங்க. சட்டை போட மாட்டாங்க.
சட்டை வேறு ஜாக்கெட் வேறு போட்டுருக்காங்க.
ஊருக்குள்ளே வந்து ஊருக்குள்ளே வர மாட்டாங்க. வண்டியில் வர மாட்டாங்க. வந்தாலும் வண்டியை ஓரம் நிப்பாட்டிட்டு நடந்தால் போங்க. செப்பல் போட்டுக்கிட்டு ஊருக்குள்ளே போக மாட்டாங்க. அதான் எங்கள் பரம்பரை மாறாமல் இப்படியே தான் இருக்குது.
எத்தனை வருஷம் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படியே?
எங்களுக்கு அது எத்தனை வருஷம் இதுக்கு முன்னாடி நடந்திருக்கு.
எத்தனை தலைமுறை மாறிடுச்சுன்னு தெரியாது.
அது தலைமுறை எத்தனை தலைமுறை மாறி இருக்குன்னு தெரியாது.
அந்த தலைமுறை வச்சு நாங்கள்
இதுக்கு மேலே எத்தனை தலைமுறை இருந்தாலும் அப்படியே தான் இருக்கும். ஆனால் மாறவே மாறாது. எங்களுது வந்து அடிச்சு ஜாதிக்காரங்க வந்து எங்கள் ஊருக்குள்ளே வந்து தங்க மாட்டாங்க.
இல்லை உண்மையிலே
நாங்கள் தூரத்தில் போய் இருக்க மாட்டோம்.
லேடிஸே நாங்கள் வெளியில் போனால் நாங்கள் கடையில் சாப்பிட மாட்டோம், டீ சாப்பிட மாட்டாங்க, டிஃபன் சாப்பிட மாட்டாங்க.
சாப்பிட மாட்டாங்க. டீ போண்டா எதுவுமே சாப்பிட மாட்டாங்க. எங்கே போனாலும் வீட்டில் இருந்தே சாப்பாடு தண்ணி எடுத்துக்கிட்டே போயிடணும்.
சரி, இப்போ வெளியே ஊருக்கு போய்
பையங்க பொண்ணுங்க எல்லாம் வெளியூர் படிக்க மாட்டான்.
ஆ.
இங்கே படிச்சுட்டு ஊருக்குள்ளார ஹாஸ்டலில் தங்க மாட்டோம்.
படிச்சுட்டாலும் அங்கே போய் இருந்து ஒரு வருஷம் 2 வருஷம் இருந்தாலும் அது எங்கள் இதில் சேர்த்துக்க மாட்டாங்க.
ஓ! இப்போ நீங்கள் போயிட்டு ஒரு வருஷம் நீங்கள் படிக்கிறாங்க.
படிக்கிறாங்க. இங்கே பக்கத்துலேயே படிச்சுட்டு வீட்டுக்கு வந்துடுவோம்.
ஆ.
எங்கே சுற்றினாலும் நான் 7 மணி 6 மணி ஆனாலும் வீட்டுக்கு வந்துடணும்.
படிச்சுட்டு படிச்சுட்டு வீட்டுக்கு வந்துடுவோம். எல்லாம் தூரத்துலலாம் தங்கி படிக்க முடியாது.
பசங்க பொண்ணாக இருந்தாலும்
பொண்ணாக இருந்தாலும் சரி பசங்களாக இருந்தாலும் சரி.
இந்த ஹாஸ்டலில் இருக்கிறது, அங்கே தங்கி அங்கேயும் காலேஜ் போகிறது அது மாதிரி இல்லை. ஆனால் இங்கே பக்கத்தில் போனாலும் வீட்டுக்கு வந்துடணும்.
எங்கள் சாமிக்கு ஒத்துக்காது. வேறு அப்படி தான் இருப்போம்.
6, 7 மணி ஆனால் வீட்டில் இருக்கணும்.
ஆமாம்.
வீட்டில் வந்துடணும்.
ஆனால் இப்போ கோயிலு குளத்துக்கு போனாலும் வீட்டில் இருந்து லேடிஸ் வந்து சாப்பாடு எடுத்துகிட்டே போயிடுவோம்.
போயிடுவீங்க.
எங்கே தூரத்தில் 10 நாள் இருந்தாலும் நாங்களே வீட்டிலே செஞ்சு சாப்பாடு எடுத்துக்கணும் போகணும்.
ஆமாம். சாப்பாடு ஒரு ஆஸ்பத்திரி போனாலும் வீட்டில் சாப்பாடு செஞ்சு தான் போகணும்.
அது எப்படி? சரி, ரொம்ப லாங்கில் போகிறீங்க.
லாங்கில் போனாலும் சாப்பாடு வீட்டில் தான் செஞ்சுட்டே போகணும்.
எங்கே போனாலும் சரி
இப்போ நீங்கள் திருப்பதியே போகிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
வீட்டில் இருந்து சாப்பாடு கட்டு புளிசோறு அங்கே போய்
போயிட்டு வர வரைக்குமே
அங்கே போய்
சமைச்சு நாங்கள் சமைச்சு சாப்பிடுவோம்.
அங்கே போயிட்டு.
ஆமாம். இங்கே தூரத்தில் போய் கடையை கண்ணையில் எங்கேயும் சாப்பிட மாட்டோம்.
ஏன்?
அந்த காலத்தில் அப்படி வச்சுட்டாங்க பெரியவங்க.
ஏன்னா எங்கள் சாமி விடாது.
எங்கள் சாமிக்கு ஒத்துக்காத.
விடாது.
எங்கள் சாமி அப்படியே
எங்கள் சாமி என்ன சொல்லுதோ அது படி தான் நாங்கள் செஞ்சுட்டு வரோம்.
எங்கள் சாமி அப்படியே தெரியாமல் சாப்பிட்டாலும் எங்கள் சாமி காட்டி கொடுத்துரும்.
உள்ள அங்கே சாமி இருக்காங்க.
அந்த சாமி தான், அதான் பெருமாள் சாமி.
ம்.
சரி, இப்போ நீங்கள் பாப்பா தம்பிலாம் இருக்காங்கல்ல, அவங்க வந்து பார்த்தோன்னா ஏன் ஒரு வருஷம் என்னமோ சொன்னீங்களே, ஒரு வருஷம் போயிட்டு வந்துட்டா சேர்த்துக்க மாட்டேன்னு.
ம். அது லேடிஸ் வந்து தாங்க மாட்டாங்க.
Okay okay.
ஹாஸ்டலில் போய் தங்கி அந்த
ஏன்னா சாப்பாடு வந்து ஹாஸ்டலில் சாப்பிடக்கூடாது.
ஆ.
போயிட்டு வந்தோம்னா வீட்டிலேருந்து செஞ்சு எடுத்துகிட்டு போகணும். அதனால சாப்பாடு வந்து வெளியே போக மாட்டோம்.
பசங்க கூட ஒரு 2 நாளைக்கு தூரத்தில் ஆளுங்க இருந்தால் இருக்கலாம். தனியாக போய் இருந்துட்டு வந்தால் ஏதோ ஒரு பொண்ணுங்கன்னு ஒரு கெட்ட வார்த்தை ஒரு கையை கையை பிடிச்சிட்டா எங்கள் இதுக்கு ஒத்துக்காது. எங்கள் சாமி காட்டி கொடுத்து நாங்கள் வந்து எங்கள் சாமி எது சொன்னாங்களோ அது மாதிரி கட்டுப்பட்டு தான் இருப்பாங்க.
வச்சுக்க மாட்டோம். கரெக்டு.
எங்கள் ஜாதி பிரகாரம் அப்படி.
இத்தனை தலைமுறையாக அப்படியே இருக்கீங்க, இன்னும் இதுக்கப்புறம் அப்படிதான் இருக்கீங்க.
இதுக்கு மேலே அதுக்கு மேலே இதுக்கு பிற்பாடு அப்படி தான் இருக்குது, இதுக்கு முன்னாடி அப்படி தான் இருக்கும்.
இதுக்கப்புறம் அப்படியே தான் இருப்போம். ஆமாம்,
அதான் 100 வருஷம் முன்னாடி தலைமுறையில இருந்து சொல்லிட்டு வந்திருக்கேன். அந்த 100 வருஷம் முன்னாடி இருந்து அந்த பரம்பரை தான் நாங்கள் நடந்துட்டு இருக்கோம்.
இப்போ 100 வருஷமாக நீங்கள்
ஆமாம்
முன்னாடி சொல்லிட்டேன்.
இப்படி பார்த்துட்டு இருக்கீங்க.
அதனால்
ஆமாம்.
இன்னும் 1000 வருஷம்னாலும் நீங்கள் இப்படி தான் இரு.
இதுக்கு இது இப்படியே இருக்கணும், மாறாது.
இப்படிதான் இருக்கும். எங்கள் பாரம்பரியம் மாறவே மாறாது.
ம்.
மாறினா எங்கள் சாமிக்கு ஒத்து சாமியை காட்டி கொடுத்துரு. எங்கள் சாமி விடாது.
ஆளுங்க மாறினாலும் எங்கள் சாமி மாறாது. எங்கள்
சாமி வராது.
ஆமாம்.
சாமி என்ன சொல்லுதோ அதுபடி தான் நாங்கள் செய்வோம்.
தெரியாத ஒரு தப்பு பண்ணிட்டாலும் ஆனால் சாமி காட்டி கொடுத்துரும் எங்கள் சாமி.
ஆமாம் ஆமாம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
இதில் வரைக்கும் எங்கள் சாமி நான் எங்கள் நல்லா தான் வச்சுருக்கு. அதனால எங்கள் சாமி பயப்பட எங்கள் கட்டுப்பாடு தான் இருப்போம். நான் அதெல்லாம் செய்வோம்.
வீட்டில் இட்லி தோசை
வீட்டில் எது வேணால் எங்கள் இஷ்டப்படி வீட்டில் செஞ்சுக்குவோம். இப்போ பசங்களெல்லாம் தோசை இட்லி செஞ்சு கொடுத்துருவோம். இப்போ காலையில் லெமன் சாதம் செஞ்சு கொடுத்தேன். அதெல்லாம் வீட்டில் எல்லாம் ஆனால் கடையில் வந்து நாங்கள் சாப்பிட மாட்டோம்.
அதெல்லாம் எல்லாம் செய்யலை, வாங்கிட்டு வந்து கடையில் ஜாமான் வாங்கிட்டு.
சாப்பாடு வந்து
கடை செஞ்ச பொருள் சாப்பிடக்கூடாது.
ஆமாம்.
செஞ்சு சாப்பிட மாட்டோம்.
அது பசங்க சாப்பிட்லாம், லேடிஸ் வந்து சாப்பிடக்கூடாது.
ஆ.
சாப்பிடுவோம்.
அது என்ன பசங்க சாப்பிடல?
அந்த காலத்தில் எங்கள் ஆளுங்க உங்கள் ஆளுங்களுக்கு விருந்தாடிக்கு வந்தாங்களாம். லேடிஸுக்கு பசங்களுக்கு ஆம்பளை ஆளுங்க சாப்பாடு போட்டாங்களாம். லேடிஸ் போய் சாப்பிட்ற போது சாப்பாடு இல்லை, அரிசி பருப்பு தரேன் கேடு மூட்டில் ஆக்கி தின்னுன்னு சொல்லிட்டாங்களாம். அதுக்குன்னு அந்த காலத்தில் அப்படி வச்சுட்டாங்களாம்.
ஓஹோ!
உங்கள் ஆளுங்க தான் அப்படி மாற்றிட்டாங்க.
அதனால அதுலேருந்து லேடிஸ் வந்து சாப்பாடு கடையில் சாப்பிடக்கூடாது.
இப்போ எங்கனாச்சும் பக்கத்தில் விசுவாசம்னு போனால் லேடிஸ் வந்து அரிசி பருப்பு தருவாங்க. நாங்கள் தண்ணி மோந்து கேணி மூட்டில் ஆக்கி தின்னுட்டு வருவோம். ஆம்பளை ஆளுங்க சாப்பிட்டு வருவோம்.
கடையிலன்னு இல்லை, உங்கள் வீட்டுக்கு வந்தால் கூட உங்கள் வீட்டில் கூட நாங்கள் சாப்பிட மாட்டோம்.
உனக்கு
சாப்பிட மாட்டீங்க.
ஆஹா, நீங்கள் வந்து அரிசி பருப்பு கொடுத்தா கொஞ்சம் தூரத்தில் தள்ளி சமைச்சு சாப்பிட்டு வருவோம்.
தெரிஞ்சவங்க வந்துட்டாங்கயா, ஒரு மரத்துக்கடியில் சமைச்சு சாப்பிட்டு வருவோம் எல்லாம்.
நாங்கள் அடுப்பு எல்லாம் கொடுத்து நம்ம சமைச்சு ஒரு இது எப்படின்னா அங்கே சமைச்சிருவீங்க.
ஆமாம், அந்த காலத்தில் அப்படி வச்சுட்டாங்களே உங்களுங்க
இது புதுசாக இருக்கே.
புதுசாக இல்லை, பழசு தான்.
தான்.
எங்களுக்கு வந்து அப்படிதான் இருக்குது.
ஆஹா. சரி, இப்போ பசங்க சாப்பிட்றாங்கல்ல?
அதான் உங்களுங்க பசங்களுக்கு சாப்பாடு போட்டாங்களா, லேடிஸுக்கு வந்து சாப்பாடு இல்லை, அது அரிசி பருப்பு தரேன், நீங்கள் கேணி மூட்டில் சமைச்சு சாப்பிட்டு போங்கன்னு கொடுத்துட்டாங்களாம்.
அந்த காலத்தில் அப்படி சொன்னாங்களாம்.
அதனால
அந்த பாரம்பரியம் அப்படியே வருது.
இது மாறாமல் அப்படியே வந்துருச்சு.
ஓஹோ! பழைய காலத்தில் அப்படி சொன்னாங்க.
ஆமாம்,
அதுக்கப்புறம் அப்படியே நீங்கள் அதை
மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
மெயின்டைன் பண்ணி அப்படி மாறாமே வந்துருச்சு.
நம்ம முன்னோர்கள், அதான் நம்ம முன்னோர்கள் வந்து பார்த்தோன்னா நான் சொன்னதை அப்படியே.
ஆமாம், அது அந்த நாளையில் செஞ்சு அது எத்தனை தலைமுறையாச்சோ தெரியாது, அது மாறாமல் இன்னும் வந்துக்கிட்டே இருக்குது.
அதெல்லாம் நம்மளுக்கு தெரியாது.
சரிங்க, ரொம்ப சந்தோஷம்.
இதுக்கு வரைக்கும் ஊர் இல்லையா, இப்படி போனால் தான் ஊர்.
இங்கிட்டுங்க என்ன ஊர் இங்கிட்டு?
7 ஊர் இருக்குது அங்கே தான்.
நம்ம ஊர் 7 வீட்டு நம்ம ஊர் தான்.
சரி,
மொதல் ஊர் தான் நம்மளது.
எல்லாம் விசுவாசம் மாலை கும்பிட்டா நம்ம ஊருக்கு தான் 7 பெட்டு சேனா எல்லாம் வருவாங்க.
இதுக்குங்கிட்ட எடுத்துட்டு
இங்கேருந்து தான் எல்லாம் போகும். நீ அப்படி வேணும்னா அவர்கிட்ட நம்பர் கொடுத்துட்டு போயிரு, ஃபோனு பண்ணு, மாலை கும்பிட்டா வர வா, நீ சாப்பிட்டு வவுறா நல்லா சாப்பிட்டு எல்லாம்
இருக்கு இருக்கு. கண்டிப்பாக. சரிங்கம்மா.
சாமி கும்பிட்டு நீங்கள் மனசில் எதை நினைச்சாலும் எங்கள் அந்த சாமிக்கிட்ட எங்கள் சாமிக்கிட்ட வேண்டிட்டு போயிருங்க.
பார்த்துக்கிட்டு எப்படி சாமி கும்பிட்றாங்க அங்கே பாரு. இப்போ பெருமாள் கோயிலுக்கு பாட்டு பாடுதெல்லாம் அதான்
கண்டிப்பாக.
அவங்க
இங்கேருந்தா போகும் மாலை மாடெல்லாம். நீ சாப்பிட்டு நல்லா பார்த்துட்டு போகலாம்.
உங்களுக்கு நல்லாவே நடக்கும்.
சட்டை போட மாட்டேதுனாலன்னா இந்த சாமிக்கு வாங்கப்பட்டது வந்து ஊருக்கு இது. அதே மாதிரி சட்டை போடுறதில்ல. கோயில் வீட்டுக்கு வந்து பூசாரியாக இருக்கிற ஒருத்தர் அது போடுறதில்ல. அதே மாதிரி பொம்பளை பிள்ளைங்க வந்து அடுத்த பக்கம் சாப்பிட மாட்டாங்க. நம்ம இதில் வந்து எங்கே போனாலும் தண்ணி கொண்டு போனால் சாப்பிடுறோம். அதே மாதிரி தான் நானும், தெரியுதா? சாமி கும்பிட்றது வந்து அன்னைக்கு வந்து அந்த காலத்தில் வச்சு அடுத்த ஜாதியில் பேசினாலும் அப்பயே நீக்கி போடுவோம். என்னாச்சா? அப்புறம் பால் என்ன செய்யுதுன்னா, நம்ம வெளியில் போனாலும் எங்கே போனாலும் வீட்டுக்கு வந்துடணும். சாயந்தரம் வந்து வீட்டுக்கு வந்துடணும் எல்லாம் சேர்ந்துக்கிட்டு. அதுதான் எங்களோட முறை வந்து அந்த காலத்தில் வந்து நடந்து வர முறை. அது அந்த காலத்தில் வந்து சாமி கும்பிட்டது அந்த முன்னோரு தலைமுறையிலேருந்து சாமி கும்பிட்டு வருவோம். வந்து எங்கள் ஜாதி வர முறை எங்கே இருந்தாலும் ஆளுங்களை கொண்டாந்து பெருமாள்னு சாமி, பெருமாள் சாமி அது வந்து இங்கிருந்து பூ கூட போய் அங்கே போய் இதுன்னு எங்கள் ஆளுங்கெல்லாம் வந்து மாடு கொண்டுக்கிட்டு வருவாங்க. அந்த மாடு விட்டால் எந்த மாடு முன்ன வந்து எலும்பிச்சம்பழம் கனி அவங்க வந்து பூ வந்தால் அது தர்றது. அது மாதிரி அந்த சாமி கும்பிட்டு அது நடந்துக்கிட்டு வருது.
அது எப்பப்பெல்லாம் விடுவீங்க?
அது வந்து 3 வாரத்துக்கு ஒருக்கா, 2 வாரத்துக்கு ஒருக்கா அது மாதிரி நடக்கணும்.
வைகாசி மாதம் 7 ஊருக்கு இவர் தான் பொதுவான ஆள்.
வைகாசி மாதம்
பொதுவானவர். இவர் பேர் வந்து மந்தாநாயக்கர்னு சொல்லுவாங்க.
அது மாதிரி நடந்துக்கிட்டு வருது. அது மாதிரி வந்து எங்கள் ஜாதியில் வந்து இப்போ என்னென்னா திருமணம் வந்து 18 வருஷம் 19 வருஷங்கிறாங்க. அன்றைக்கி வந்து வெளியே தான் வந்து காட்டில் பந்தை போட்டு தான் நாங்கள் சாமி கும்பிட்றது வந்து இதுன்னு தாலி கட்டிட்டு அப்புறமா சாயந்தரம் வந்து எங்கள் நெத்தி பட்டம் கட்டுறது கோயில் வீட்டில். இந்த மாதிரி
எந்த கோயிலில் போயிட்டு சாமி தாலி கட்டி சாமி கும்பிடுவீங்க?
கோயில் கிடையாது,
கோயிலில் போக மாட்டீங்களா?
கோயிலுக்கு போகிறது காட்டில் தான்
கோயிலெல்லாம் கிடையாது. இப்போ காட்டில் வந்து பந்தை போட்டு அங்கே இப்போ 5 மணிக்கு போகிறது, எல்லாம் சாயங்காலம் முடிஞ்சு சாயந்தரம் வந்து எல்லாம் அழிச்சிட்டு வந்து வீட்டில் வந்து 8 மணிக்கு மேலே தாலி கட்டி பட்டத்தை கொண்டு வந்து நெத்தி பட்டத்தை அங்கே கட்டுறது.
கோயில்
தாலி கட்டுறது 8 மணிக்கு இங்கே காட்டில் கட்டுறது. பந்தை போட்டு அந்த இடத்துல காட்டு கட்டிக்கிட்டு வேட்டை போகிறதுன்னு போய் ஒரு கெடாய் கொண்டு வந்து அங்கே வச்சு இங்கேருந்து வேட்டை போகிற போய் அந்த கெடாய் தூக்கிட்டு வந்தாங்க. அதே மாதிரி கெடாயை கொண்டு வந்து அப்புறமேல இங்கே வீட்டில் வந்து அதை சமைச்சு அது வந்து போடுறது 7 மணிக்கு 8 மணிக்கு மேலே அது மாதிரி நடந்துக்கிட்டு வருது. இப்போ வந்து தாலி கட்டுறது அது மாதிரி நடந்துக்கிட்டு வருது, தாலி கட்டுறது அது மாதிரி நடந்துக்கிட்டு வருது.
எப்போவுமே சட்டை போட மாட்டாங்க சின்ன வயசுலேருந்து.
சின்ன வயசுலேருந்து சட்டை போட மாட்டீங்களா?
இல்லை போடுவேன். எங்கள் அப்பா இருந்தார் அன்றைக்கி, அங்கே நான் போட்டுக்கிட்டு இருந்தேன்.
அப்பா இருந்தாங்க.
இப்போ வந்து எங்கள் அப்பா செத்து பிற்பாடு நான் 1999 எங்கள் அப்பா கடிச்சு லாஸ்ட்டில் வந்து புரட்டாசி மாதம் அப்பி கார்த்திகை மார்கழி மாதம் செத்தார். அன்றைக்கி போட்டதும் சட்டை. இப்போ வருஷம் என்னாச்சு, அதுலேருந்து சட்டை போடுறதில்ல, வெளியே தண்ணி குடிக்கிறதில்ல, டீயும் சாப்பிட்றதில்ல, ஆஹா
சுந்தராச்சு கடையில் கூட
ஆஹா, கரெக்ட்.
எங்கேயும் சாப்பிட்றதில்ல. அது மாதிரி தான் நடந்துட்டு வருது.
இந்த தலப்பா கட்டுவாங்களேங்க, அது எதுக்கு?
ஆமாம், இந்த தலப்பா கட்டினா சாமியாக கும்பிடுவோம், கட்டாமல் கும்பிட்றதில்ல.
கட்டாமல் போகும்.
எங்கள் ஆளுங்க வந்து அன்றைக்கி சட்டை கும்பிட்ற போது ஒருத்தர் நம்ம இப்போ சட்டை போட்டுக்கிற தம்பி அன்றைக்கி சட்டை போட மாட்டோம், ஒன்றும் போட மாட்டோம். அதே மாதிரி பாரு அந்த போட்டால் இருக்குது பாரு, அது மாதிரி தான் அந்த போட்டால் இருக்கு.
போகலாங்களா?
ஆ போயிரு.
சரி போகலாம் போகலாம்.
அதே மாதிரி தான் இங்கேருந்து சட்டை அழிச்சிட்டு போய் அங்கே பாரு இருக்குது பாரு.
இது நீங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
இந்த பூ கூட சொன்னாங்களே அங்கே கோயில் வெட்டிக்கிட்டா, அந்த அந்த பூ
ஆமாம் ஆமாங்க.
அதான்
கூட தான் அங்கே இந்த கோயில் வெட்டினா அங்கே போகிறது.
அங்கே போகிறது
இவர் தான் அதை வந்து எடுத்துகிட்டு போகணும்.
ஓஹோ.
அது மாதிரி தான் அருளோடு எடுத்துகிட்டு போகிறது.
சாமி வந்து அருளோடு எடுத்துகிட்டு போகணும்.
அது மாதிரி தான் நடந்துட்டு வருது.
அந்த 7 ஊருக்காங்க இப்போ பின்னாடியே போகணும். அந்த சாமி வந்து அருளோடு
7 ஊருக்காரங்க போகணும். வந்து மந்த 16 மந்த 5 மந்த வந்து எத்தனை மந்தை வந்தாலும் இங்கேருந்து தான் போகணும் அழைச்சிக்கிட்டு. மாடு கொண்டாந்தா கோயில் வீட்டில் அங்கே கோயில் கட்டிடுவோம். எப்போ என்ன மாடு போகுது அங்கே இருக்க எல்லாம் அவங்க பெரியத்துக்காரங்க இருக்கிறாங்கல்ல, அவங்க வந்து சந்தனம் போட்டு அழைச்சிட்டு போய் அப்புறமேல தான் போய் அங்கே போய் மாடு விடுறது. பாலாவதி பக்கத்தில் போய் 3 கிலோமீட்டரு அங்கே போய் கோயில் போய் தாண்டணும். எந்த மாடு தாண்டுனா 1 2 தான் தாண்டும். எப்படி
100 மாடு மேலே விடுவாங்க.
100 மாட்டு மேலே அது மாதிரி தான் நடந்துட்டு வருது இப்போ எங்கள் இதில்.
இதெல்லாம் வந்து வருஷம் வருஷம் நடக்குமா? அது எப்படிங்க?
இது வருஷம் 2 வருஷத்துக்கு இருக்கும், 3 வருஷத்துக்கு இருக்கும். இந்த வருஷம் கும்பிடுவோம்.
எப்போ கும்பிடுவீங்க?
இப்போ மாசி மாதம் கும்பிடுவோம்.
ஆமாம்.
தை மாசி பங்குனி, பங்குனிக்குள்ளே கும்பிட்டுருவோம். எல்லாம் கும்பிடும் போது இது அப்புறமேல என்ன செய்வோம், அன்றைக்கி இப்போ காலகட்டத்தில் வந்து ஒரு ஒருத்தன் வந்து சண்டை சச்சரவு வந்துருச்சு மங்களத்துக்கு எங்களுக்கு. அது மாதிரி இப்போ வந்து அங்கே ஜனத்தில் சொன்னால் அவங்கள கொரோனா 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 வந்தது அன்றைக்கே சாமி கும்பிட்டு அங்கேருந்து இப்போ 50 ஆள் தானே சொன்னாங்க, ஒரு 500 ஆள் சொல்லிட்டு வந்தோம். ஆளுக்கு முழுக்க வந்துருச்சு. அவங்கள பார்த்துட்டு ஒன்றும் சொல்லலை. அப்புறம் போலீஸ்
போலீஸ்.
எந்த பிரச்சனையும் இல்லை.
அந்த கும்பிட்டு அவங்கெல்லாம் வந்து பார்த்துட்டு போயிட்டாங்க.
தண்ணி கிண்ணி எந்த இதுவும் பழக்கம், கெட்ட பழக்கம் இல்லை, இங்கே கிடையாது.
தண்ணி குடிக்கிறதோ கிண்ணி குடிக்கிறதோ அதெல்லாம் எங்கே நாங்கள் எங்கள் இதில் யாரும் சாப்பிட மாட்டாங்க. அது மாதிரி தான் நடந்துக்கிட்டு வருது இப்போ.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து ஃபாலோ பண்ணுங்கள், தம்ஸ் அப் பண்ணுங்கள். Thank you.